உங்கள் யாவருக்கும் என் அன்பின் கிறிஸ்துவுக்குள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு முட்கள் நிறைந்த பகுதியை பார்க்கிறோம். இயேசு தன்னுடைய ஓமானத்தில் சில விதைகள் கற்பாறை மேலும், சில விதைகள் முள்ளுள்ள இடங்களிலும் நல்ல இடத்திலும் விதைத்த விதையை குறித்து உவமையாக பேசினார். எனக்கு அருமையான தேவச்சனமே, முட்களில் விழுந்த விதையானது வளர்ந்து பெருகினது. கொஞ்ச காலத்தில் அதனுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போனது. காரணம், அது முட்களின் நெரிச்சலினாலே தன்னுடைய ஆசீர்வாதம் போட்டு. இன்றைக்கு உன் வாழ்க்கையில் முட்களின் நெருக்கத்து நிமித்தமாய் வாழ்க்கையில் பாடுகள், கஷ்டங்கள், உபத்திரங்கள், வேதனை நிமித்தமாய் இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை கேட்டு கூட நீ வளர முடியாதபடி நெருக்கப்பட்ட நிலைமையில பாரத்தோடு இருக்கிற ஆண்டு உன்னை பார்த்து சொல்லுகிறார். அப்படிப்பட்ட விதையை தேடி இன்றைக்கு உன் மத்தியில் வந்திருக்கிறார். இன்றைக்கு அந்த விதையை வளரச் செய்கிற, முளைக்க செய்கிற, 100, 60, 30மாய் பலன் தரத்தக்கதான ஒரு தெய்வீக அபிஷேகத்தின் மேலே கொடுத்து உன்னை திரும்ப தூக்கி எடுக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். எனவே இயேசு அதற்காகவே கல்வாரி சிலுவில இரத்தத்தை சிந்தி அன்றைக்கு விழுந்து போன பிள்ளைகளை பாவத்தை பிள்ளை தூக்கி எடுத்தது போல இன்றைக்கு வேத வார்த்தை கேட்டு எனக்கு ஆசீர்வாதம் இல்லையே என்று சொல்லி மனம் கலங்கி கொண்டு உன்னை கர்த்தர் எடுத்து நிறுத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.